ம் வீடு எடுக்கிறீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அதான் ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஆ?
ஹாய் சொல்லுதா, ஹாய் சொல்லு. அங்க அங்க அப்பு வீடியோ எடுக்கிறாங்க, ஹாய் சொல்லுதா. காதுல விழுவல. அத்தா அப்பு வீடியோ எடுக்கிறாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
ஆ? வீடியோ எடுக்கிறாங்க.
ஆஹ் அதோ அப்பு எடுக்கிறத வருங்க. ம் என்ன குடிச்சிட்டு இருக்க?
மேல உள்ளவங்க பெரியவங்க ரெண்டு பேரும் டீ குடிக்க மாட்டாங்க. அவங்க டீ போட மாட்டாங்க.
ஆமா,
இங்க இங்க ரெண்டு குடும்பமும் டீ போடும்.
இந்த ரெண்டு குடும்பமும் டீ போடும். ஆ நீங்க இங்க வந்துருங்களேன், ஆத்தா தெருவுல.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
அது டீ போட்டு வச்சுக்கிட்டு பேரனை சத்தம் போடும்.
ம் ம்
மணி மணி அவ்வளோ அது வந்து குடிச்சிட்டு அவனா பாட்டனுக்கு பேரனுக்கும் கொண்டு போய்
யாரு பண்ணி கொடுப்பா?
அங்க ஒத்தக்க ஒத்தக்க பெரிய தம்பியும் குடிக்காது.
ஆ ம்
ஆனா அதுவும் குடிக்கவே என்னமோ தெரியாது.
அக்காவும் குடிக்க மாட்டாங்க.
குடிக்காத ரெண்டு பேரும் குடிக்க மாட்டாவோ.
ம் ஆமா.
ஆமா, சின்னதுதான் குடிக்கும் பிறகு.
யாரு சின் யாரு சின்னதுனா யாரு?
மணி மணி
யாரு
மணியாமல சின்ன சின்னது பேர்
மணினா யாரு?
அவன் இப்படி சொல்லி வச்சிருக்காங்க.
மணி மணின்னு கூப்பிடுறாங்க.
யாரு பேருக்கா மணி?
சரத்து சரத்து.
யாரு?
சரத்தா மாமியா?
மாமி மாமி கூப்பிடும் பேரன
அது கனி. கனி.
மணி
ஓ, கனியதான் மணிங்குது. கனி.
பையனை ரெண்டு பேர் பாட்டனுக்கும் பேரனுக்கும் கொண்டுட்டு போயிருக்கு.
ம் நீ டீ ரொம்ப குடிப்பியா குடிக்க மாட்டியா? டீ நீ ரொம்ப குடிப்பியா குடிக்க மாட்டியா?
இப்போ அவங்க அப்பையில இருந்து சின்ன தம்பி டீயெல்லாம் பேசுவாங்க.
ம் ஆஹ் நாங்க வந்துட்டு இப்ப டீ குடிச்சிட்டு இருக்கோம். நம்ம காலையிலேயே வந்து நாங்க Keluvathur வந்துட்டோம். வந்துட்டு அங்க கொஞ்சம் நம்ம நம்ம வீட்டு வேலை கொஞ்சம் நடந்தது, அங்க போயிட்டு இப்ப மதியம் வந்தோம். ஆஹ் கலாக்காவும் இங்க வீட்டுல இல்ல, அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்புறம் வந்து ஆனந்தி அக்காவும் இன்னைக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு போயிருக்காங்க. நான் மாமி வந்து சாப்பாடு மட்டும் வடிச்சு வச்சுட்டு அங்க வேலைக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து நாங்க தயிர் ஊத்தி கத்திரிக்காய் பொரியல் செஞ்சு இப்பதான் சாப்பிட்டுட்டு, ஆத்தாவுக்கு டீ வேணுமான்னு கேட்டா நாங்க குடிச்சிட்டோம் தா, உனக்கு வேணுமான்னு கேட்டா போட சொல்லிச்சு. அதனால ஆத்தாவுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு நானும் அதிலேயே குடிக்கிறேன். குடிச்சிட்டு இன்னைக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். என்னன்னா நம்ம சீம்பால் செய்ய போறோம். சாப்பிட்டு ரொம்ப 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 நாளாயிடுச்சு. நம்ம அது வந்து ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். ஏன் நம்ம கண்ணுக்கு கிராமங்கள்ல அடிக்கடி கிடைக்கும். அந்த நேரங்கள்ல நம்ம இங்க ஊர்ல இருக்க மாட்டோம். இங்க எங்க தெருவுல வந்துட்டு எல்லார் வீட்டுலயுமே மாடு இருக்கு, கண்ணு போடும். சீம்பால் வந்து இங்க ஊர்ல எல்லாம் வந்து கண்ணு போட்டுச்சுன்னா எல்லார் வீட்டுக்குமே கொடுத்துக்குவோம். அவங்களே வச்சுக்க மாட்டாங்க, எல்லார் வீட்டுக்குமே கொடுப்போம் சீம்பால். அது மாதிரி இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. யார் வீட்டுல இருந்துன்னா அங்க சின்ன மாமா வீட்டுல இருந்து சந்திராக்கா வந்துட்டு பால் கொடுத்துருக்காங்களாம், சீம்பால் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நேத்தியா முந்தா நாளோ கண்ணு போட்டுச்சு கொடுத்துருக்காங்களாமா. சரி, அதை தான் நம்ம வந்து கடும்பு தீக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். உம் இதோ நான் ஏலக்காய் ஜீனி எல்லாம் நல்லா பொடி பண்ணிட்டேன். சீம்பால் ரெடியா இருக்கு. டீயை குடிச்சிட்டு நம்ம வந்து செய்ய வேண்டியதான்.
இது தன்னோட குடும்பம் நான் பேசிக்கலாம்.
ஆஹ் என்னத்தா
இங்கேயே குடிச்சிட்டு தன்னூர்ல கொடுங்க, அண்ணன் பேசிட்டு வர என்னமோ பண்ணணும்.
ஆரம்பிச்சுட்டு வரேன். ஆஹ் அதான் பண்ணுவோம். உம் அதெல்லாம் செய்ய போறோம். அப்புறம் வந்துட்டு இந்த பனைமரத்தை பாருங்களேன். அங்க நம்ம வயகிட்ட பக்கத்துல ஒரு பனைமரத்துல உள்ளது எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க.
<laughs>
நல்ல பெருசு. அதை சுட்டு சாப்பிடணுமா இவங்க எடுத்து வந்து வச்சிருக்காங்க. சாயந்தரமா சுட்டு சாப்பிடணும்.
ம்.
வேற என்ன
இந்த போனவங்க இன்னும் வரல.
இன்னும் வரலத்தா.
ரெண்டு பள்ளிக்கூடம் ரெண்டு பள்ளிக்கூடம் இல்லைன்னா இல்லை.
ம் ம்
இன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லையா இன்றைக்கும்?
இன்னைக்கு உண்டு.
ம்.
இன்னைக்கு இன்னும் வரல.
என் ஆத்தாக்கு விக்கல் எடுக்குது டீ குடிச்சோன்னே.
தண்ணி வேணுமாத்தா?
ம்.
தண்ணி வேணுமா?
தனியாக
ம்
ஏன் டீ குடிச்சிட்டு
ம்
ஒன்று ஒன்றும் பண்ணாது, வராம இருக்கணும்.
ம் ம்
வராம ஒரு நிமிஷத்துக்கு நூறு கொட்டா விடுவேன்.
ம் கொட்டாய் வருது. ஆ
சாக்காடு வராது சொல்லிட்டு
ஏன்த்தா இன்னும் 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 ரொம்ப நாளைக்கு நீ இருத்தா.
கண்ணு தெரிய மாட்டேங்குது.
ம்
என்ன பண்றது?
இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு நீ இரு.
ஆ
ரொம்ப வருஷத்துக்கு நீ இரு.
என் மகன் வந்து தங்கியிருக்கேன். அப்புறம் என்ன இடத்துலையா அண்ணா வாசலுக்குன்னு அங்கேயே இருக்கணும்னு கூப்பிடுறாங்க.
ம்
இந்த ஓய்வு பணம் வாங்குறதுனால நம்ம அவங்க கையில் கொடுக்க மாட்டாங்கல்ல.
ம் ம்
இங்கே வந்து பத்து நாளைக்கு இருக்கணும். இங்கே வந்து தங்குனான்னா ஒரு மாத கணக்கில் இதில் ஐம்பது ரூபா கொடுக்கும்.
ம் ம்
நாங்கள் இருபது ரூபா கொடுத்துட்டு தான் மாத பணம் எடுப்போம்.
ம்
இங்கே வந்து நான் தங்குறதுனால தங்கி ஐம்பது ஐம்பது ரூபா கொடுக்கணும்.
ஐம்பது ரூபா. ம் ம் சரி, அங்க அங்க சின்னப்பூ அங்க வீடு கட்ட போறாங்கல்ல, சின்னப்பூ அங்க வீடு கட்ட போறாங்கல்ல, அங்க நீ வந்துரு எங்களோட.
ஐம்பது ரூபா கொடுத்துட்டு காசு பணத்தை கொடுக்கணும். ஆ அங்கே இது பண்ணா இங்கே வந்து
அங்க சின்னப்பூ அங்க வீடு கட்ட போறாங்களத்தா, அங்க அங்க ரோட்ல நம்ம வீடு கட்ட போறோம்ல இப்ப, நீ அங்க எங்களோட அங்க வந்துரு.
அங்கே ஆ அங்கே அங்கே எந்த தைரியம் இங்கே வராம அப்படியே சுற்றி இருக்காங்க.
அங்க வந்துடுறியா எங்களோட? ஆமா, இங்க தெருவுக்குள்ள வரணும், அங்க ரோட்லயே கிட்டன்ஸ். அங்க வந்துடுறியாத்தா?
ஆ நாங்கள் அந்த தங்கச்சி செலவு
ம் அங்க அந்த இடத்துலதான் நீ அங்க வந்துடுற எங்களோட.
அந்த ஊரு தான் அவங்க ஊர் இருக்கும்.
ம்
அவங்க அங்கே தான் நாங்கள் வந்து போய் இருப்போம்.
ஒன் டூ த்ரீ சீம்பால் பாருங்க, அந்த மஞ்சள்.
ம். இதுதான் கெட்டியா வருமா?
ஆமா, நல்லா மஞ்சள் கலரா இருக்கு பாருங்க.
ம்.
சீம்பால் தான் நம்ம காய்க்க காய்க்க போறோம். இப்போ வந்து பாத்திரத்துல வந்துட்டு பால் அப்படியே சேர்த்துக்கலாம். மஞ்சளா தெரியுதா? மஞ்சள் கலர் சீம்பால்.
அது என்னது?
வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்ப வெல்லம் இல்லை, அதனால நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். நான் ஏலக்காய் இருந்துச்சு. ஏலக்காய் வந்து நம்ம சும்மா தட்டி போட்டோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும். நல்லா பொடிசா நம்ம பொடியா பண்ணி போடுறப்ப நல்லா இருக்கும். அதனால வந்து ஜீனி ஏலக்காய் ரெண்டையும் வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். அப்படியே சேர்த்துக்குவோம். போதுங்களா?
ம்.
இப்ப அடுப்பை பற்ற வச்சு கொதிக்க வேண்டியதான். இது ரொம்ப சிம்பிளா செய்யறது. ஆனா இப்படி சிம்பிளா செய்யக்கூடியதுதான் இப்போ வந்து நம்ம டிசைன் டிசைனா செய்யறோம். ஆஹ் இட்லி தட்டுல வேக வைக்கிறாங்க, குக்கர்ல வேக வைக்கிறாங்க. ஆனா இப்படிதான் நம்ம ஊர்ல செய்வோம். ஆனா நம்ம நல்லா ப கட்ட கட்டமா வரணும், அந்த மாதிரி கொஞ்சம் அழகா இருக்கணும் பார்க்க அப்படிங்கிறதுனாலதான் ஒவ்வொரு மெத்தட்ல செய்யறது. ஆனா வந்துட்டு சீம்பால் கிடைச்சிச்சுன்னா டக்குன்னு இப்படிதான் செய்வோம் நாங்க. அதே மாதிரிதான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
ஆனா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது நம்மள அது.
எனக்கு பிடிக்கும்
எனக்கு இனிப்பா இருந்தா தான் பிடிக்குது.
அது. ஆஹ் ஒரு தடவை மகேஷ் அக்கா கொடுத்தது இல்லைங்க, ஒரு வழி அந்த அம்மா கொண்டு வந்திருந்தாங்க.
ம்.
மகேஷ் அக்கா அம்மா வந்துட்டு அவங்க வேலை பார்க்குற இடத்துல இருந்து உள்ள மாட்டுக்கு கறந்து கொண்டு வந்தாங்க. ஒரு வழி நல்லா தகட்ட தகட்ட சாப்பிட்டோம். அது எப்ப எந்த வீட்டுல? அந்த வீட்டுல இருந்தப்ப. அப்புறம் ம் ஆமா,
ம்.
இது புரியலாமா?
பிரியல.
பிரியுது பாருங்க, தெரியுது தெரியுதா?
ம், எனக்கு தெரியல.
ம் இங்கே இருங்கங்க.
ஆ ஆ, புரியுது புரியுது புரியுது.
இந்த கெட்டு போனா எப்படி இருக்கும்?
ஆ.
ம் புரி அப்படியே சேர்த்தே தான் சாப்பிடுவாங்க அந்த பாலோட.
இப்ப அதை மட்டும் தான் சாப்பிடணுமா? பிரிச்சு எடுத்து சேர்த்தா?
ஆமா, அப்படியே சேர்த்தே தான் சாப்பிடுவாங்க.
ம். நான் நினைச்சேன் இந்த இது என்ன, இந்த குலோப்ஜாமுக்கா இது இதுக்கு செய்வோம்ல ரசகுல்லாவுக்கு தனியா பிரிச்சு எடுப்போம்ல, அந்த மாதிரி எடுக்கணும்னு நினைச்சேன்.
ரசகுல்லாவுக்கா? இல்ல இல்ல, அப்படி இல்ல. இது அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
ம்.
ம் இன்னும் நல்லா தெரியும்.
ஆத்தா படுக்க போக போகுது. ம், தூங்க போகுது.
பாத்திரம் கழுவிச்சோம், கழுவாதன்னா இங்க கேக்குது. ரெடி பண்ணுது தலவாணிக்கு.
என்ன பண்றது?
அதான் அதுக்கு தலைகாணி.
அங்க இருக்கு. ஆ, பாக்கலாம் நானு. ஆஹ் ஒரு உருவம் நிக்குதுன்னு பார்த்து அப்படி அடி அப்படி வருது. கேமரா அப்படி கீழே இருந்து வரும். கீ அது காத்தாக்கு மேலலாம் அவ்வளவா தெரியலாமா, கீழே தான் பாக்குது.
ம்.
இப்ப இங்க நிக்கி நீங்க நிக்கிறீங்கன்னு தெரிஞ்சு இப்படியே வருது மேல.
இங்க சிம்பால் கட்டி ஆயிட்டா காட்டு.
சீம்பால்.
இந்த ரசகுல்லாவுக்கு பிரியுமா அந்த மாதிரி தான் பிரிச்சிருக்கு.
ஆமா, இது வந்து ஆமா இன்னும் முதல் நாள் சீம்பால் ரெண்டாவது நாள் சீம்பால்னு இருக்காங்க.
இவ்வளவுதான் பிரியுமா? ம்.
முதல் நாள் பால்னா நல்லா கெட்டியா இருக்கும்.
ஃபுல்லா எல்லாமே.
ஆமா, ஃபுல்லா கெட்டியா இருக்கும்.
ம்.
இப்ப வந்து நம்ம சந்திராக்கா வீட்டுல என்னைக்கு மாடு போட்டுச்சுன்னா முந்தா நாளுக்கு முத நாள் போட்டுச்சு.
ம். ம்.
முந்தா நாள் ஒண்ணு, நேத்தி ஒண்ணு, அதுக்கு முத நாளே ரெண்டு ரெண்டு மூணு, இன்னைக்கு நாலாவது நாள் ஆயிடுச்சு. நாலாவது நாளுங்கிறப்ப இந்த அளவுக்கு தான் இது வந்து தெரியும்.
ம்.
பால் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இப்ப இந்த அக்கா சாயந்தரமும் வேற கொண்டு வந்து தரேன். சாயந்தரம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கேன், இன்னும் இந்த அளவுக்கு கூட கெட்டி ஆகாது.
அதான் டீ போட முடியாது அதுல.
டீ போட முடியாது. பாலா காய்ச்சி நம்ம வ- வடிக்க வடிகட்டிட்டு பாலா காய்ச்சி நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
ம்.
உம் இதுக்கு மேல இது தெரியாது, அவ்வளவுதான்.
ஆத்தா கொடுத்தா அது வயித்தால அடிச்சு விட போகுது.
கொஞ்சமா கொடுப்போம், இது உடம்புக்கு நல்லதுதானே, கொஞ்சமா கொடுப்போம் ஆத்தாவுக்கு. பிள்ளைகளுக்கு வச்சுட்டு ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட வேண்டியதுதான்.
ம்.
ஏன்னா இது எப்பயாவதுதான் கிடைக்கும். அதனால எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட வேண்டும். சீம்பால் வந்து கட்டியா வரும்னு பார்த்தோம், ஆனா வந்து கட்டியா வரல, திரிஞ்சு வந்திருக்கு,
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இது மாதிரிதான் ஒரு டைம் நான் வந்த புதுசுல உங்க வீட்டுல கொடுத்தீங்க.
எங்க வீட்டுல கொடுத்தவன் ஆஹ் எங்க வீட்டுல நம்ம நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போட்டோ எடுப்பாங்களா, கல்யாணத்துக்கு போட்டோ எடுக்க போறப்ப அப்ப எங்க வீட்டுல கண்ணுக்குட்டி போட்டு ரெண்டு மூணு நாளா அனுபவதோ என்னவோ தெரியல.
எனக்கு பிடிக்கல. ஆனா அது.
அப்ப இது பண்ணோம். யாருக்கு மாமி அங்க வேலையே செய்ய மாட்டாங்கத்தா, உட்கார்ந்து சும்மா நான் கதை பேசிக்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க, வேலையே செய்யறது கிடையாது.
மாமி. ஆ
ஆஹ் வீட்லயும் ஒரு வேலை செய்யறது இல்ல, தம்பிக்கெல்லாம் கிடையாது.
தம்பிக்கு விடு.
மாமியை கேளுதா, வீட்லயும் ஒரு வேலை செய்யறது இல்ல, அங்க போய் வேலை செய்யறது இல்ல. ஆஹ் என்ன?
அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுப்போம். நான் எனக்கு எனக்கு ஒரு டம்ளர் நிறைய கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். மறுபடியும் கொண்டாந்து மாமியை ஊற்றுவோம்.
ம்
அங்கே பேச்சு கொடுத்தாலும் ஒரு ஒரு பெரிய டம்ளரால் ரெண்டு டம்ளர் பாலாக தான் கொண்டாந்து கொடுப்பேன்.
ம் ம்
ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு ஒரு டம்ளர் பாலை மூடி வச்சுருப்பேன்.
ம்
பாதி வேலை போச்சு அங்கே வேலை அங்கே எல்லாமே அள்ளுறதுக்கு இது கிடையாது இல்லை.
ம்
அவ பேச்சு இப்போ எழுந்துட்டு வெளியில வரக்குள்ள குடத்தோடயே வருவேன்.
ம்
இந்த பேச்சு மாடு கறக்கிறதோட வரும்.
ம்
அப்புறம் யாரு வாசல் கூட்டுவேன்?
ம் யாரு கூட்டம்?
நான் கண்ணு தெரியாமல் இருந்தாலும் உட்காந்துருப்பேன்.
ம்
அப்புறம் டீ பால் கொண்டாந்து குடிச்சதும் குடிச்சிட்டு அப்புறம் வந்து வெயிலும் கிளம்பிடுமா.
ம் ம்
அப்புறம் வந்து வாசலில் கூட்டி விடுவேன்.
ம்
அவங்க வச்சு முட்டு வேலை தானே, தண்ணியை ஒரு கண்ணை கூட வாங்கி வச்சு விடுவாங்க. அத்தோட சரி. அப்புறம் சாமி சௌரியெல்லாம் நான் தான் கூட்டி ஆகணும்.
சரி, இது என்னன்னு குடிச்சு பார்த்துட்டு சொல்லு. ம்
ஆனால் அதனால தான் அங்கே இங்கே தங்குறது இல்லை, போயிடுவேன்.
ம் பாரு, இப்ப இந்த வயசுலயே அதனாலதான் அங்க இங்கேயும் தங்குறது. நான் வீட்டுல சாணி சாணம் தள்ளணும்.
Amala,
ஆஹ் என்னது தலையில
ஆட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டியா?
மாட்டுக்கெல்லாம் மாமா இப்பதான் வச்சாங்க தண்ணி எல்லாம்.
கொல்லையில தென்னம்பிள்ளை வைக்கிறோம்.
உம் ஆனா செம்ம பெருசு மாமி, ஏன்னா உச்ச தண்டி இருக்கு.
ஆமா,
இது இவங்க வர்றப்போ எடுத்துட்டு வந்தாங்க.
நேத்து நாளைக்கு சுட்டு தின்னுட்டோம்.
சுட்டு தின்னுட்டீங்களா?
ம், இப்போ முன்ன ஒன்று எடுத்து கொடுத்து வர சொன்னேன்.
சரி சரி.
இந்த ஒன்று இருக்கு.
அதான் அங்க கொண்டாங்க.
இந்த வந்து
ஆமா, எத்தனை தண்டி வரல இது.
ம்.
நொங்கா பறிச்சு சாப்பிட்டுருக்கீங்களா மாமி இதுல?
சோள.
இல்லை இல்லை, அங்கே கொல்லைக்கெல்லாம் போக முடியாது. கொல்லைக்குள்ள இருக்குல்ல.
இது நொங்கா இருந்தா எத்தனை தண்டி இருக்கும்? செம வெயிட்டாமா அது.
ம்.
மரத்துல எப்படி தாங்கும்?
பழுத்தவனை தான் கொட்டுது.
உம்
அவ்வளோ இவ்வளோ ஹைட்டா இருந்து விழுந்தும் உடையாம இருக்கு பாரு.
உடையில பாரு, எத்தனை தண்டி ஒரு பானை
ம்.
ஒரு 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 முட்டு ஒருத்தர் தான் செஞ்சாகணும், அதுக்கு மேலே செய்ய முடியாது.
சைஸ்ல இருக்கு. வாய் குடிச்சிட்டு வாங்க. இந்த சீம்பால் இருந்ததுல அத காய்ச்சி வெளியே எடுத்தோம்.
ஆ சரி சரி. சீம்பால் காய்ச்சினா வந்து நல்லா இருக்கு.
நல்லா இருக்காமே.
ம், நல்லா சூப்பராக இருக்கு.
உம் அடுத்து நல்ல பால் தெளிவா கொடுத்துருச்சு.
பால் வந்து மூணா நாள் காய்க்கணும்.
ம்
அதுதான் பால் வந்து கோழி முட்டை மாதிரி பொரிச்சு எடுத்தாகணும்.
ஆமா.
கோழி முட்டை எப்படி பொரிக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும்.
ம்
இது வந்து ஒரு நாலு நாள் கூ கூட ஆயிட்டு, ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
ஆமா, அதான் அதான். ஆத்தாவுக்கு இவ்வளவு நேரம் தெரியல, இப்ப கண்டுபிடிச்சிட்டு அதான் சொல்லுது, நாங்கெல்லாம் முட்டை பொரிக்கிற மாதிரி பொரிப்போம், இது தண்ணியா இருக்குன்னு சொல்லுது ஆத்தா.
ம். ம். முட்டை பொரிக்கிற மாதிரியா?
ம்,
முட்டை பொரிக்கிற மாதிரி பொறி பொறியா இருக்குமா.
ஆ.
அப்படிதான் இருக்கும்.
உம் தெரிஞ்சு போயிட்டு
தலையில அதுக்கு இதுக்கும் ஆத்தா நல்லா ஆசைப்படுது.
ம்.
அழகா இருக்கு. எத்தனை தண்டி வச்சுங்களாலே வெறும் ஸ்வீட்டாங்களா அது.
ம்.